Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டான மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நாலு வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் Jeeragam, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகா, ஒரு கையளவுக்கு தேங்காய், கூடவே ஆல்ரெடி ஊற வச்ச ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
போட்டு ஏற்கனவே ஊற வச்சு வச்சு.
அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெண்டைக்காய் பாதி வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் அரை லிட்டர் தயிர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் கட்டி இல்லாமல் தயிர் இருக்கும். இப்போது தயிரை அரைச்சி எடுத்தாச்சு. அதை ரெடி பண்ணி வச்சுருந்த குழம்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்பு லைட்டாக நுர வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க விடக்கூடாது, லைட்டாக நுர வந்தால் மட்டும் போதும். அடுத்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, தேவையான அளவு வத்தல் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தாளித்து குழம்பு கூட சேர்த்துக்கிறேன். இப்போது மோர் குழம்பு ரெடி ஆயிருச்சு. சூடான சாதம் காரமான சைடிஷ் வச்சு சர்வ் பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லியும் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசனையாக இருப்போம். ஆனால் இந்த மோர் குழம்பு நம்ம செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும்.